பார்வையற்ற இளைஞன் ஒருவனை சிலர் புத்தரிடம் அழைத்து வந்தார்கள். அவர்கள், இந்த இளைஞன் வெளிச்சத்தை பற்றி எவ்வளவு சொன்னாலும் நம்ப மறுக்கிறான் என்று கூறினார்கள். அப்போது பார்வையற்ற இளைஞன், வெளிச்சத்தை நான் தொட்டு பார்க்க வேண்டும், சுவைத்து பார்க்க வேண்டும், அதன் வாசனையையோ அல்லது ஓசையையோ நான் உணர வேண்டும். இவை எதுவும் இல்லாத வெளிச்சம் என்ற ஒன்று இருப்பதை நான் எப்படி ஒப்புக்கொள்ள முடியும் என்றான். அவனுடன் வந்தவர்கள் புத்தரிடம், நீங்கள்தான் வெளிச்சம் உண்டு என்பதை அவன் நம்பும்படி செய்ய வேண்டும் என்று கூறினார். அதற்கு புத்தர், அவன் உணர முடியாத ஒன்றை அவனை நம்ப வைக்கும் செயலை நான் செய்ய மாட்டேன். இப்போது அவனுக்கு தேவை பார்வை, வெளிச்சம் பற்றிய விளக்கம் அல்ல. அவனுக்கு பார்வை வந்துவிட்டால் விளக்கம் தேவைப்படாது. அவனை தகுந்த மருத்துவரிடம் அழைத்துச் சென்று பார்வை கிடைக்கச் செய்யுங்கள் என்று கூறி அனுப்பினார். புத்தர் கூறியதை ஏற்று பார்வையற்ற இளைஞனை மருத்துவரிடம் அழைத்துச் சென்றனர். சிகிச்சை மூலம் அவனுக்கு பார்வையும் கிடைத்தது. உடனே அந்த இளைஞன் புத்தரிடம் ஓடி வந்து, வெளிச்சம் இருக்கிறது என்று கூறினான். உடனே புத்தர், வெளிச்சம் இருக்கிறது என்று அவர்கள் கூறிய போது ஏன் நம்ப மறுத்துவிட்டாய் என்று கேட்டார். அதற்கு அந்த இளைஞன், கண் தெரியாத என்னால் எவ்வாறு வெளிச்சத்தை உணர முடியும்? அவர்கள் சொன்னதை அப்படியே நான் ஏற்றுக்கொண்டிருந்தால் இன்னும் நான் கண் தெரியாதவனாகவே இருந்திருப்பேன் என்றான். அனுபவத்தால் உணர வேண்டிய ஒன்றை ஆயிரம் தத்துவ ஞானிகளாலும் உணர வைக்க முடியாது என்பதை புத்தர் இந்த நிகழ்ச்சியின் மூலம் சீடர்களுக்கு புரிய வைத்தார்.